Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் பகுதி 16 அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் இருந்து வேறு விதமான புதிய சொற்கள், பல்வேறு விதமான புதிய சொற்கள் கண்டுபிடிக்கலாம். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள் சொல் பகுதி 16 பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகள் இறுதியாக கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி 16 பார்க்கலாம். இன்று முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள் சொல் பகுதி 16, அதற்கான வினாச்சொல் வெண்டைக்காய். வெண்டைக்காய் என்ற சொல்லில் எண்ணற்ற எழுத்துக்கள் உள்ளன. எனவே எண்ணற்ற புதிய சொற்கள் நமக்கு கிடைக்கும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக திரையில் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்குள் சொல், அதற்கான வினாச்சொல் ஒளிச்சேர்க்கை. இந்த ஒளிச்சேர்க்கை என்ற சொல்லில் இருந்து நாம் பல்வேறு விதமான புதிய சொற்களை உருவாக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க இயலும் என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் ஆற்றங்கரையோரம். ஆற்றங்கரையோரம் என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் இருப்பதனால் எண்ணற்ற புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க முடியும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக சொல்லுக்குள் சொல் பகுதி 16, அதற்கான வினாச்சொல் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவை என்னென்ன சொற்கள் என்று முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் ஆரவாரம். இந்த ஆரவாரம் என்ற சொல்லில் மொத்தம் 5 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 5 எழுத்துக்களிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 16. அதற்கான இறுதியான வினாச்சொல் மண்டபம். மண்டபம் என்ற சொல்லில் மொத்தம் 5 எழுத்துக்கள் உள்ளன. மண்டபம் என்ற சொல்லிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. சரி நண்பர்களே, நாம் இதுவரையில் சொல்லுக்குள் சொல் பகுதி 16 அதற்கான வினாக்களை பார்த்தோம். இனிமேல் ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நண்பர்களே, சொல்லுக்குள் சொல் பகுதி 16இல் இதுவரையில் வினாக்கள் அனைத்தையும் பார்த்தோம். தற்பொழுது விடைகளை பார்க்கலாம். அவ்வாறு நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொல் வெண்டைக்காய். வெண்டைக்காய் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் வெண்டை, காய், காடை. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் ஒளி, சேர், கை, சேர்க்கை. இவ்வாறு சில சொற்கள் நம்மால் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்து நாம் பார்த்த வினாச்சொல் ஆற்றங்கரையோரம். ஆற்றங்கரையோரம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் கரை, கரம், ஆரம். இவை தவிர ஆற்றங்கரையோரம் என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
சொல்லுக்குள் சொல் பகுதி 16. அதற்கான அடுத்த வினாச்சொல்லாக நாம் பார்த்த சொல் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் கலை, கற்க, கலைகள், கற்கள், சொற்கள். இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் ஆரவாரம். அதிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் வா, ஆம், ஆரம், வாரம். இவை போன்று சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 16. அதில் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொல் மண்டபம். மண்டபம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விடைகள், அதாவது மண்டபம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் மண், மடம், படம். இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 16 அதற்கான வினாக்கள் முதலில் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்பட்டன. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.